Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நார் சத்து அதிகமுள்ள பீர்க்கங்காய் தோலை வச்சு இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து பீர்க்கங்காய் தோலை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பீர்க்கங்காயோட தோலை எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கிறங்க. வதக்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால ஒரு மூணு டு நாலு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறேங்க அந்த ஆயில்லையே. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த கலர் சேஞ்ச் ஆயிரும். இந்த மாதிரி ஆனதும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேங்க. அடுத்து வந்து அதே கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து அடுத்து ரெண்டு காய்ந்த மிளகா சேர்த்துக்கிறேன். அடுத்து காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது சட்னி சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் வதக்கிக்கிறேங்க. அந்த பச்சை மிளகா நல்லா வதங்கணும். அந்த ஸ்கின்னு நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் இது கூட ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சட்னினாவே பொதுவாக சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் இல்லாட்டினா பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து ஒரு மீடியம் சைஸு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளிக்கு பதிலாக புளி கூட சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காய் அடிக்கடி சேர்த்துக்கிறேங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நார் சத்து அதிகம் உள்ளது. குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி இந்த மாதிரி சட்னியாக ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் துருகிய தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு அதையும் வதக்கிக்கிறேங்க. வதக்குனதுக்கப்புறம் முதல்ல வதக்குன பீர்க்கங்காய் தோலையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் வதக்குனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கிறேங்க. இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில், கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் சட்னியை அதை கடாயில் சேர்த்து கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. கமகமனு வாசனையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி சூடான இட்லி, தோசை இதுகளுக்கு சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.